Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 17 முதல் 20 தேதி வரையிலான நடப்பு நிகழ்வுகளுக்கான தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முக்கிய தினங்கள்: நவம்பர் 20 உலக குழந்தைகள் தினம். இதனுடைய theme a day to reimagine a better future for every child. இந்த உலக குழந்தைகள் தினம் எந்த வருடத்திலிருந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னா 1954ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது. For extra information, International Day of Innocent Children Victims of Aggression June 4, World Day Against Child Labour June 12, International Day of the Girl Child October 11, International Missing Children's Day May 25, Children's Day இந்தியாவில் நவம்பர் 14. அடுத்ததாக உலக கழிப்பறை தினம் நவம்பர் 19. இதனுடைய theme sustainable sanitation and climate change. SDG sustainable development goal ஒன்றான SDG 6வது திறந்த மலம் கழிப்பதை அகற்றுவதற்கும் 2030ஆம் ஆண்டளவில் அனைவருக்கும் நிலையான சுகாதார சேவைகளை அணுகுவதை உறுதி செய்வதற்கும் ஒரு இலக்கை கொண்டுள்ளது. உலக கழிவறை தினமானது ஐநாவின் தண்ணீர் அமைப்புடன் பல்வேறு நாடுகள் மற்றும் அமைப்புகளின் கூட்டிணைவால் ஒருங்கிணைக்கப்படுகின்றது. உலக கழிவறை கழகமானது 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி தோற்றுவிக்கப்பட்ட ஓர் சர்வதேச அமைப்பு ஆகும். இதனுடைய தலைமை அலுவலகம் சிங்கப்பூரில் உள்ளது. இதனை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஜாக் சிம் என்பவரின் முயற்சியால் இந்த அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. ஸ்வச் பாரத் இயக்கம் எனப்படும் தூய்மை இந்தியா இயக்கம் கடந்த 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கப்பட்டது. சமீபத்தில் ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்படும் மாவட்டமாக தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய ஜல் சக்தி அமைச்சர் திரு கஜேந்திர சிங் செகாவத். இதில் நிறைய கேள்விகள் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த கழிவறை தினம் வந்து நவம்பர் 19ஆம் தேதி வந்து அனுசரிக்கப்படுகிறது. இது எந்த ஆண்டிலிருந்து அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா 2001 முதல் நவம்பர் 19ஆம் தேதி தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சர்வதேச அமைப்பு. இதனுடைய தலைமை அலுவலகம் சிங்கப்பூர்ல இருக்குது. ஜாக் சிம் என்பவரின் முயற்சியால் இது உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் ஸ்வச் பாரத் இயக்கம் தொடங்கப்பட்டது 2014 அக்டோபர் 2. இது ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்படும் மாவட்டமாக தமிழகத்தில் எந்த மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம். நமது மத்திய ஜல் சக்தி அமைச்சர் திரு கஜேந்திர சிங் செகாவத். அடுத்ததாக உலக ஆண்கள் தினம் நவம்பர் 19. இதனுடைய தீம் ஆண்களுக்கும் சிறுவர்களுக்கும் சிறந்த ஆரோக்கியம் என்பதாகும்.
அடுத்ததாக இந்திய இராணுவத்தின் 240வது பொறியாளர் படை தினம் 2020 நவம்பர் 18 அன்று அனுசரிக்கப்பட்டது. அடுத்ததாக உலக குறை பிரசவ குழந்தை தினம் நவம்பர் 17. இதனுடைய theme together for babies born too soon, caring for the future. அடுத்ததாக சர்வதேச மாணவர்கள் தினம் நவம்பர் 17. இந்த தினம் முதன் முதலில் 1941 லண்டனில் உள்ள சர்வதேச மாணவர்கள் கவுன்சிலால் கடைபிடிக்கப்பட்டது. அடுத்ததாக பெங்களூரு தொழில்நுட்ப உச்சி மாநாடு நவம்பர் 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நடக்கிறது. அடுத்தது இப்போது என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு உச்சி மாநாடு நடக்கிறது. இந்த ஆண்டு உச்சி மாநாட்டோட கருப்பொருள் அடுத்தது இப்போது. அடுத்ததாக ஒபாமா எழுதியுள்ள வாழ்க்கை குறிப்பு புத்தகமான எ ப்ராமிஸ் லேண்ட் வெளியிடப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் அமெரிக்காவிலும் கனடாவிலும் சுமார் 8.9 லட்சம் பிரதிகள் விற்பனையாகியுள்ளது. ஒபாமா எழுதியுள்ள வாழ்க்கை குறிப்பு புத்தகம் எ ப்ராமிஸ் லேண்ட். குடியரசுத் தலைவரின் உரைகள் அடங்கிய குடியரசின் நெறிமுறை பகுதி 3 மற்றும் ஜனநாயகத்தின் இசை ஆகிய 2 புத்தகங்களின் மின்பதிப்புகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவ்டேகர் வெளியிட்டார். அடுத்ததாக சாத் பூஜா குறித்த என் தபால் தலை என்ற சிறப்பு தபால் தலையை மத்திய தொலைத்தொடர்பு, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத் இன்று வெளியிடுகிறார். என் தபால் தலை என்பது அஞ்சல் துறையின் ஒரு புதுமையான முயற்சியாகும். இதன்படி தனிநபரோ அல்லது நிறுவனமோ தங்களது புகைப்படத்தை தபால் தலை வழியாக பெற்றுக்கொள்ளலாம். சாத் எளிமை மற்றும் சுகாதாரத்தின் சின்னம் என்ற கருப்பொருளின் சிறப்பு உரையும் இன்று வெளியிடப்பட்டது. அடுத்ததாக தரைவழி போர் ஆய்வு மையம் கிளாவ்ஸ் 15 ஆண்டுகள் நிறைவு செய்துள்ளது. இந்திய தரைப்படையுடன் இணைக்கப்பட்ட தரைவழி போர் ஆய்வு மையம் கிளாவ்ஸ் கடந்த 2005ஆம் ஆண்டு தில்லியில் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்ததாக மூன்றாவது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டுக் கழகம் மற்றும் கண்காட்சியை ரீஇன்வெஸ்ட் 2020 இம்மாதம் 26ஆம் தேதியன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி மூலம் துவக்கி வைக்கிறார். மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்கிற்கு 21/11/2020 அன்று வாதாயன் வாழ்நாள் சாதனையாளர் விருது காணொலி காட்சி மூலமாக வழங்கப்பட இருக்கிறது. முன்னாள் பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பேயிடமிருந்து சாகித்ய பாரதி விருது, முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமிடமிருந்து சாகித்ய கௌரவ் சம்மான் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை இவர் பெற்றுள்ளார். அவர் இதுவரையில் பல்வேறு துறைகளில் 75க்கும் மேற்பட்ட புத்தகங்களை இயற்றியுள்ளார். அவரது படைப்பு மொரீஷியஸ் நாட்டு பள்ளிகள் பாடத்திட்டத்திலும் இடம்பெற்றுள்ளது. லண்டனில் உள்ள வாதாயன் அமைப்பு கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்களுக்கு சர்வதேச வாதாயன் விருதுகளை கௌரவிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக மொஹாலியில் உள்ள நானோ அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் விஞ்ஞானிகள் கடற்பாசியிலிருந்து ஊசி மூலம் செலுத்தப்படும் ஹைட்ரோஜெல்லினால் உள்காயங்கள் மற்றும் சர்க்கரை நோய் விரைவாக குணமடைவதை கண்டுபிடித்துள்ளனர். அடுத்ததாக ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த மருத்துவரான ஹவ்லா அல் ரோமைதி 87 மணி நேரத்தில் 7 கண்டங்களுக்கு பயணித்து புதிய சாதனை படைத்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நவம்பர் 2022 நடைபெறுவதாக இருந்த மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டி 2023 பிப்ரவரி மாதத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக ICC அறிவித்துள்ளது. பிரதமரின் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த பிரதான் மந்திரி ஜன் கல்யாண்காரி யோஜனா பிரச்சார் அபியான் என்ற தன்னார்வ அமைப்பையும் பிரதமர் உருவாக்கி அதில் அவரது சகோதரர் பிரகலாத் மோடியை தேசிய தலைவராக நியமித்து அரசியல் சாராத அனுபவஸ்தர்களை கொண்டு இத்திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதன்படி தமிழ்நாடு மாநில தலைவராக வணிக வரித்துறையின் கூடுதல் ஆணையராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ராஜாராமன் நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்ததாக பீகார் சட்டப்பேரவையின் இடைக்கால தலைவராக அந்த மாநில முன்னாள் பிரதமர் ஜிதன்ராம் மாஞ்சி பதவியேற்றார். அரசு அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதற்கான அபாயம் நிறைந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா 77வது இடத்தை பிடித்துள்ளது. லஞ்சத்துக்கு எதிரான சர்வதேச அமைப்பான ட்ரேஸ் 194 நாடுகளில் காணப்படும் லஞ்ச அபாயம் குறித்த ஆண்டுதோறும் ஆய்வு நடத்தி வருகிறது. கடந்த ஆண்டுக்கான பட்டியலில் 48 புள்ளிகளுடன் 78வது இடத்தை இந்தியா பிடித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சென்னைக்கு குடிநீர் வழங்குவதற்காக புதிய நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. பூண்டி, புழல், சோழவரம், செம்பரம்பாக்கம் நீர்த்தேக்கங்களுடன் ஐந்தாவது நீர்த்தேக்கமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கண்ணன்கோட்டை தேர்வாய்கண்டிகை நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது ரூபாய் 380 கோடி மதிப்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் அடிக்கல் நாட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மத்திய பிரதேச மாநிலத்தில் பசு பாதுகாப்புக்கென்று அமைச்சர்கள் குழுவை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பசு பாதுகாப்பு அமைச்சரவையின் முதல் கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் பசுக்களுக்கு உணவு அளிப்பதற்காக மத்திய பிரதேச அரசு 11 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. முன்னதாக கடந்த 2017ஆம் ஆண்டு நாட்டிலேயே முதல் முறையாக மத்திய பிரதேசத்தில் பசுக்களுக்கான சரணாலயம் ரூபாய் 32 கோடியில் 472 ஹெக்டேர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக பிரதமரின் சிறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு பயிற்சியை மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் காணொலி காட்சி மூலம் நவம்பர் 17ஆம் தேதி தொடங்கி வைத்தார்.
தேசிய மாணவர் படை NCC November 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 13ஆம் தேதி வரை நடத்தும் தேசிய அளவிலான அரசியல் சாசன தின இளைஞர் குழு நடவடிக்கைகளை பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் காணொலி காட்சி மூலம் தில்லியிலிருந்து இன்று தொடங்கி வைத்தார். மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு. தேசிய சூப்பர் கணினியின் இயக்கத்தில் கீழ் முன்னேறிய கணினியியல் மேம்பாட்டு மையத்தில் நிறுவப்பட்டுள்ள உயர்திறன் செயற்கை நுண்ணறிவு கணினியான பரம் சித்தி உலகத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த 500 பகிரப்படாத கணினி அமைப்புகளில் 63வது இடத்தை பிடித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் லக்சம்பர்க் பிரதமர் சேவியர் பெத்தேல் இடையேயான காணொலி உச்சி மாநாடு 2020 நவம்பர் 19 அன்று நடக்க இருக்கிறது. இந்தியா மற்றும் லக்சம்பர்க்கு இடையே நடக்கும் முதல் முறையான உச்சி மாநாடு இதுவே ஆகும். அடுத்ததாக தமிழகத்தின் கடல் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனத்துடன் மத்திய அரசு நேற்று ஒப்பந்தம் செய்துள்ளது. அடுத்தது அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகம் சமீபத்தில் வெளியிட்ட உலக அளவிலான சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் வேலூர் VIT பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 10 பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் உலக அளவில் இந்தியாவில் 2% பேர் விஞ்ஞானிகளாக இடம்பெற்றுள்ளனர். ரிசர்வ் வங்கி இன்னோவேஷன் மையத்தின் தலைவராக கிரிஷ் கோபாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க பொருளாதாரத்தில் இந்திய மாணவர்களின் பங்களிப்பு 760 கோடி டாலர், அதாவது ரூபாய் 57,000 கோடி அளவுக்கு உயர்ந்துள்ளது என ஓபன் டோர்ஸ் 2020 ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரையிலிருந்து வானில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் துரித எதிர்வினை ஏவுகணை QRSAM இரண்டாவது முறையாக செவ்வாய்க்கிழமை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தின் பவர் 99 என்னும் உயர்தர பெட்ரோலை சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழில்துறை அமைச்சர் MC Sampath அறிமுகம் செய்தார். திருவண்ணாமலையைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவி வினிஷா உமா சங்கர் சூரிய சக்தி மூலம் இயங்கும் இஸ்திரி பெட்டியை கண்டுபிடித்ததற்காக இவருக்கு ஸ்வீடன் நாட்டின் குழந்தைகளுக்கான சூழலியல் அறக்கட்டளை சார்பில் இளவயது கண்டுபிடிப்பாளர்களுக்கான விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அமெரிக்க நிறுவனமான மாடர்னா தயாரித்த கரோனா நோய் தொற்றுக்கான mRNA 1273 என்ற தடுப்பூசி 94.5% செயல்திறன் கொண்டுள்ளதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. ஹைதராபாத்தை மையமாக கொண்டு செயல்படும் சர்வதேச பயிர் ஆராய்ச்சி நிலையத்துக்கு வேளாண் ஆராய்ச்சியில் ஆளில்லா விமானங்களை ட்ரோன்களை பயன்படுத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டின் தாவர எண்ணெய் இறக்குமதி கடந்த அக்டோபருடன் முடிவடைந்த 2019-20 ஆண்டு எண்ணெய் பருவத்தில் 135.25 லட்சம் டன்னாக குறைந்துள்ளது.
அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் தனியார் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தில் நேற்று நாசா வீரர்கள் 3 பேர், ஜப்பான் வீரர் ஒருவர் என 4 விண்வெளி வீரர்கள் விண்ணுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதன் மூலம் விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பிய முதல் தனியார் நிறுவனம் என்ற பெருமை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு கிடைத்துள்ளது. ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் தலைமையில் 2020 நவம்பர் 17ஆம் தேதி அன்று 12வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டார். அடுத்த ஆண்டு இந்தியாவின் தலைமையில் உச்சி மாநாடு நடக்க உள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 217 உட்கூறு 1 தனக்களித்துள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் 28 கூடுதல் நீதிபதிகளை அந்நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக குடியரசுத் தலைவர் நியமித்துள்ளார். ட்ரைப்ஸ் இந்தியா நிறுவனம் ஜக்தல்பூர் மத்திய சிறைவாசிகள் தயாரிக்கும் பொருட்களை விற்க தனது பட்டியலில் இணைத்துள்ளது. இரண்டாம் கட்ட மலபார் கடற்படை கூட்டுப்பயிற்சி மேற்கு இந்திய கடல் பகுதியை ஒட்டியுள்ள வடக்கு அரபிக்கடல் பகுதியில் 2020 நவம்பர் 17 தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடக்கிறது. மத்திய எரிசக்தி அமைச்சகம் மற்றும் கோவா மாநிலத்தின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் கீழ் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களின் கூட்டு முயற்சியில் இயங்கும் எரிசக்தி ஆற்றல் சேவை நிறுவனமும் கோவா அரசும் நாட்டின் முதல் ஒருங்கிணைப்பு திட்டத்தை அம்மாநிலத்தில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை 356 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. 1664ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி கிழக்கிந்திய கம்பெனி மருத்துவமனை என்ற ஒரு ஜார்ஜ் கோட்டைக்குள் தொடங்கப்பட்டது. நாளடைவில் அது துறைமுக மருத்துவமனை என அழைக்கப்பட்டது. சர் எட்வர்ட் வின்டர் என்பவரால் தொடங்கப்பட்ட இந்த மருத்துவமனை தொடர்ந்து விரிவுபடுத்தப்பட்டு 1772ஆம் ஆண்டு கோட்டையிலிருந்து சென்ட்ரல் பகுதிக்கு மாற்றப்பட்டது. அதுதான் தற்போதைய ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை என்பதாகும். ரஷ்ய நாட்டில் தமிழறிஞர் அலெக்சாண்டர் துப்யான்ஸ்கி நேற்று மாஸ்கோவில் காலமானார். இவருக்கு வயது 79. கரோனா பாதிப்பால் இவர் உயிரிழந்திருக்கிறார். சங்க இலக்கியத்தில் இடம்பெறும் சடங்குகள், தொன்மங்கள் குறித்து அவர் 2000இல் வெளியிட்ட Ritual and Mythological Sources of the Early Tamil Poetry வலுவான புத்தகம் தமிழுக்கு அவரது முக்கிய பங்களிப்புகளுள் ஒன்றாகும். தமிழ் பதிப்புலகின் சாதனையாளர் கிரியா எஸ் கிருஷ்ணன், 76 வயதான எஸ் கிருஷ்ணன் சென்னையில் காலமானார். கோவா முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான மிருதுலா சின்ஹா புதன்கிழமை அன்று காலமானார். அவ்வளோதான் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் இதோடு முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.